கிருஷ்ணகிரி நகரில் பல்வேறு இடங்களில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க தமுமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் நீர்மோர் மற்றும் பழ வகைகள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு கத்திரி வெயிலின் தாக்கம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த வெயிலின் தாக்கத்தினால் பாதசாரிகள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் பொதுமக்களின் தாகத்தினை தீர்க்கும் வகையில் சாலை ஓரங்களில் தண்ணீர் பந்தல் திறந்திடும் வகையில் கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் தமுமுக மற்றும் மனிதநேய தொழிலாளர் சங்கம், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் ஆகியவை இணைந்து பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தமுமுக மாவட்ட பொருளாளர் தாஜுதீன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு தமுமுக மாவட்ட செயலாளர் சல்மான், மமக மாவட்ட துணை செயலாளர் அல்தாப், எம்டிஎஸ் மாவட்ட செயலாளர் அலாவுதீன், எம்டிஎஸ் மாவட்ட துணை செயலாளர் ஜூபேர், தமுமுக நகர தலைவர் பாபு, மமக நகர செயலாளர் ஜமால், தமுமுக நகர செயலாளர் பைரோஸ், நகர பொருளாளர் அம்ஜத், மமக நகர இளைஞர் அணி செயலாளர் உஷேன், எம்டிஎஸ் நிர்வாகிகள் அமீர் பாஷா, சேட்டு, அசேன், சபீர், ரியாஸ், குலாப் ஜான், ரபீக், தீகா நகர செயலாளர் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமுமுக மாவட்ட தலைவர் நூர் முகமது, பழையப்பேட்டை பூரா மஸ்ஜித் தலைவர் ஜனாப் ஹலால் ஜாவீத், இணை செயலாளர் முனீர் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்த பொதுமக்கள் அனைவருக்கும் தர்பூசணி பழம், நீர்மோர் மற்றும் சர்பத் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தமுமுக, மமக, எம்டிஎஸ் மற்றும் சார்பு அணியை சார்ந்த நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.